சற்று முன் வெளிவந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள். தேர்தலுக்கு முன்பே வெற்றி வாகை சூடிய இந்தியா கூட்டணி, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் இப்போது aknath shinde முதல்வராக உள்ள நிலையில் அங்கு பாஜக, ஷிண்டே சிவசேனா, ajith bawar NCP கட்சிகளை உள்ளடக்கிய மகாயுதி கூட்டணி ஆட்சியில் உள்ளது. அந்த வகையில் மறுபுறம் அங்கு congress, தாக்கரே சிவசேனா, Sarath bawar NCP கட்சிகள் களத்தில் இறங்குகின்றன. அதேபோல் அங்கு நவம்பர் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் அதனைத் தொடர்ந்துதான் நவம்பர் 23ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். ஒரு பக்கம் ஆட்சியை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்ற முனைப்பில் பாஜக கூட்டணி களமிறங்குகின்றன. மறுபுறம் பாஜக கூட்டணியை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் congress கூட்டணி களமிறங்கியுள்ளது. குறிப்பாக ஆட்சியை பிடிப்பது யார் என்பது ஒரு பக்கம் என்றால், சிவசேனா மற்றும் NCP தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை கண்டறியவும் இந்த தேர்தல் உதவும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மகாராஷ்டிரா தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கும் நிலையில் அங்கு எந்த கூட்டணி வெல்லப் போகிறது என்பது குறித்த கருத்து கணிப்பு முடிவுகளை லோக்போல் அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதேபோல் அங்கு கடும் போட்டி இருப்பது போல தெரிந்தாலும் congress கட்சியின் இந்தியா கூட்டணி எளிதாக பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களில் வெல்லும் என்று அந்த சர்வேயில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் பாஜகவின் மகாயுதி கூட்டணி ஆட்சியை இழக்கும் என அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பை பொறுத்தவரை அங்கு மொத்தம் 288 சீட்கள் இருக்கும் நிலையில் குறைந்தது 145 இடங்களில் வெல்லும் கட்சி அல்லது கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். இந்த முறை congress, தாக்கரே சிவசேனா, Sarath bawar NCP கட்சிகளை கொண்ட இந்தியா கூட்டணி எளிதாக 151 முதல் 162 சீட்கள் வரை வெல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. மறுபுறம் பாஜகவின் மகாயுதி கூட்டணி வெறும் 115லிருந்து 128 வரையிலான இடங்களில் மட்டுமே வெல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர கட்சிகளும் சுயேட்சைகளும் 5 முதல் 14 சீட்களில் வெல்ல வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணிக்கு அதிகபட்சமாக 43லிருந்து 46% வரை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஆளும் கட்சியாக உள்ள பாஜகவின் மகாயுதி கூட்டணிக்கு 37லிருந்து 40% வரையிலான வாக்குகள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர கட்சிகளுக்கு 16லிருந்து 19% வரை வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த தேர்தலை பொறுத்தவரை பாஜக ஒருங்கிணைந்த சிவசேனா NDA கூட்டணியிலும் congress ஒருங்கிணைந்த NCP UPA கூட்டணியிலும் களமிறங்கியது. எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத போதிலும் பாஜக அதிகபட்சமாக 105 சீட்களில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து சிவசேனா 56 சீட்களிலும், NCP 54 சீட்களிலும், congress கட்சி 44 சீட்டுகளிலும் வெற்றி பெற்றார்கள். அப்போது முதல்வர் பதவி யாருக்கு என்பதில் பாஜக சிவசேனா இடையே மோதல் வெடித்த நிலையில்தான் கூட்டணி முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியே அபார வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முன்பாகவே லோக்போல் அமைப்பு உறுதியாக கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளதால் இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.